இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளவங்களுக்கும் இப்போ வந்து கனடா நாட்டுக்கு ஒரு பேட்டர்ன் போடுறேன். அது எல்லோரும் இந்த வீடியோவை பேக் ஓப்பன் பிரின்சஸ் கட்டு போட் நெக்கு ஓவல் மாடல், உயரம் 14.5, ஷோல்ட்ரு 16, கை நீளம் 10.5, கைலூசு 13.5, ஏஹெச் 17, C1 34 36, இடுப்பு 30, பேக் ஓப்பன், ஃப்ரண்ட் டாட்டு 10. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு டிராயிங் போட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். பேக் ஓப்பன், அதனால் பின்னாடி வந்து வரைஞ்சிக்கோங்க. கோடு ஓட்டுறோம். உயரம் 14.5, பேக்கு ஓப்பன், பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு, உயரம் 14.5. கோடு போட்டோம். இப்போ ஷோல்ட்ரு வந்து 16, 16 அப்படியே வச்சுங்க. இங்கேருந்து 1.5 இன்ச்சு தள்ளிக்கங்க. 1.5 இன்ச்சு தள்ளி ஒரு புள்ளி போட்டுங்க. எதுக்கும் நைஸாக போட்டுங்க. அப்போ தான் முண்டை எவ்வளோ இறக்க போகிறோன்னு தெரியும். வச்சுட்டோம். இப்போ போட் நெக் பண்ண போகிறோம். ஷோல்ட்ரு வந்து 2.5 இன்ச்சு வைக்கிறேன். இது 2.5, தச்ச உடனே 2 வந்துடும். 2.5 வச்சுட்டேன். இப்போ போட் நெக்கு பின்பக்கம் 2.5 இன்ச்சு இறக்கிக்கிறேன். ஓவல் மாடல்னால 2.5 இன்ச்சு இறக்குனா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இது 2.5.
வச்சுட்டோம். இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கலாம்? முண்டா இறக்கம் 5 இன்ச்சு 5.25 இறக்குறேன். ஏன்னா முண்டா வந்து பெருசாக வர்றதுனால கொஞ்சம் நம்ம வந்து 5.25 இறக்கிக்கலாம். இறக்கிட்டோம். இப்போ இங்கேருந்து அரைஞ்சு நவுத்திங்க. அரைஞ்சு நவுத்திட்டு இப்படி கிராஸ் பண்ணிக்கங்க. கிராஸ் பண்ணிக்கங்க. இப்போ 36, 9 + 1 10, 10 நேராக வச்சுருங்க. 10 நேராக வச்சுட்டோம். இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் 17 அவங்களுக்கு எழுதியிருக்காங்க. அப்போனா 8.5, 8.5 வருதான்னு பார்க்கணும். 8.5 வந்துச்சுன்னா ஓகே. 8.25 தான் வருது. கொஞ்சம் நம்ம இறக்கிக்கிறோம். கொஞ்சம் இறக்கிட்டோம். இப்போ இடுப்பு 30, 7.5 + 1.25, 7.5 வைக்கிறேன், ப்ளஸ் 1.25, அப்புறம் 1.5. இதோட இதை இணைக்கிறோம். இதோட இதை இணைக்கிறோம். இது கனடா நாட்டுக்கு நம்ம போட்டுட்ருக்கோம். கனடா நாட்டுக்கு அவங்க போட சொன்னாங்க, அதற்காக நம்ம போட்டுட்ருக்கோம். அவங்களுக்கு ஒரு drawing பேக் ஓபன் போட் neck போட்டுட்ருக்கேன். இப்போ 9, 9ல் பாதி 4.5. இப்போ பேக்கில் ஓப்பன் 8 இன்ச்சு நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இங்கேருந்து 2, 2.5, இங்கேருந்து 2.5. ஓவல் பெருசாகனா ஓவல் பெருசு பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம். 6, 6ல் பாதி 3. ஆனால் இந்த இடத்துல ஒரு நாட்டு வந்துடும். இதிலிருந்து அழகாக அப்படி வெளியே போகிறோம். ஓவல் பண்ணிட்டோம். இது ஓவல், இது போட்டு. இப்போ பேக்கை வந்து வரைஞ்சதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. பேக்கில் வந்து ஓவல் மாடல் நம்ம பண்ணிட்டோம், எல்லோரும் பார்த்துட்டீங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வரைவதை கவனமாக பாருங்கள். Front boat neck oval model. Oval வந்து இது பெருசாக போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம், சின்னதாக போடுறா இருந்தாலும் போடலாம், இறக்கி போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். அவங்களுக்கு எப்படி தேவை. இது மீடியமாக போட்டிருக்கேன்.
இப்போ ஃப்ரண்ட் வரையதை எல்லாம் கவனமாக பாருங்கள். இப்போ பேக்கில் கழுத்து எவ்வளோ வச்சோம்? 16 வச்சோம், 8 வச்சோம், 8 வச்சுருக்கோம். இங்கே வந்து 7.5 வைங்க போதும், 7.5. இங்கேருந்து 2 2.5 ஒரு புள்ளி, இங்கே 1.5 ஒரு கோடு, இது ஒரு கோடு, 1.5 முண்டை இறக்கத்தோட கோடு போட்டுருங்க. அப்போ தான் முண்டை எவ்வளோ இறக்க போகிறாங்கன்னு தெரியும். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருங்க. 5.75. இந்த 5.75 இங்கே இறக்கிருங்க. இப்போ ஃப்ரண்டில் வந்து போட் நெக் 3.25 இறக்குறேன். 3.25க்கு 3 இன்ச்சு, 3.25, 3.5 இன்ச்சு கழுத்து, 3.5 இன்ச்சு இறக்கணும். 3.25 நான் இறக்கியிருக்கேன். போட் நெக் இறக்கிட்டேன். 3.25. இங்கேருந்து அரைஞ்சு ஃப்ரண்ட் ஆட்டு 10. இங்கேருந்து எவ்வளோ நகர்த்துறதுன்னு 4 இன்ச்சு நகர்த்துறேன். இப்போ பிரின்சஸ் கட்டு வெட்ட போகிறோம். போட் நெக்கு பின்னாடி ஓவல் மாடல் பார்த்துட்டோம். இப்போ 36, இடுப்பு 30, 6, இங்கிட்டு 1.5 அங்கிட்டு 1.5 வைக்கிறேன்.
டாட்டோட உயரம் எவ்வளோ? டாட்டோட உயரம் வந்து 3.75 வைக்கிறேன். தச்ச உடனே 3.25 வர மாதிரி வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இறங்க? 3, 3.5, 1.75 இறக்குறேன். மேலே வந்துட்டேன். இது 1.5, இது 1.5 ஏற்றிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, ஏன்னா பேக் ஓப்பன் இந்த இடத்துல அரை கால் இன்ச்சு பிடிச்சி விட்றணும். இது கால் இன்ச்சு பிடிக்கவும் ஃப்ரண்ட்டு வந்து குறைச்சிடணும். உள்ள லைனிங் துணியில் பிடிச்சி விட்றணும். ஒரிஜினல் துணியில் பிடிக்கக்கூடாது. லைனிங் துணியில் பிடிச்சி விட்ருங்க. பிடிச்சிட்டிங்கன்னா கச்சின்னு போய் உட்காந்துக்கும். இந்த இடத்துல ஒரு பெண்டு, லைட்டாக ஒரு பெண்டு. இந்த இடத்துல வரும்போது மட்டும் கிராஸ் பண்ணிடுங்க. கிராஸ் பண்ணிட்டா கழுத்து வந்து லூஸ் ஆகாமல் இருக்கும். கழுத்து இந்த இடத்துல லூஸ் வராமல் இருக்கும். ஓகே, இப்போ இங்கே வரைய போகிறேன். வரைஞ்சிட்டோம். இப்போ பாடியே லூஸ் எவ்வளோ? பாடி வந்து 34, 34 அரை இன்ச்சு கூட வச்சுங்க. 9 வச்சு 8.75. டாட்டு கிடையாது, அதனால் 9 இன்ச்சு வைக்கிறேன். டாட் இல்லாதனால 1/4 இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். இப்போ இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, 2.75 இருக்குது. இப்போ பட்டி எவ்வளோ வைக்க போகிறோம்? 3 இன்ச்சு பட்டி. இது 5.5, இது 3, 3.5, 5.25. இந்த 5.5 இங்கே இறக்கிடுங்க. இந்த 5.5 இங்கே இறக்கிடுங்க. இப்போ இடுப்பு வந்து 30, 7.5. இங்கே 2.75 வச்சுட்டோம். 7.5யில் வந்து 2.75 போச்சுன்னா 5.75, 4.75, 4.75, 4.75க்கு 4.5 இருந்தாலே போதும். 4.5 வைங்க போதும். பிரின்சஸ் கட்டு தான். பிரின்சஸ் கட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டுறோம். இந்த இடத்துல லூஸ் பார்க்க போகிறோம். 9.5 இன்ச்சு இருக்கணும். 9.5 கரெக்டாக இருக்குது. எந்த மாற்றம் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு லூஸ் வந்து கரெக்டாக வருதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்க போகிறோம். ஏஹெச் 17 வேணும். 17 இருக்கா? 16.5 போதும். 17 ரொம்ப பெருசாக இருக்கும். நான் 1/4 இன்ச்சு கம்மியாக தான் வைக்கிறேன்.
5¾ ஒரு புள்ளி, 5¾ ஒரு புள்ளி. 15 இன்ச்சு வருதான்னு செக் பண்ணணும். ஒரு புள்ளி கம்மியாக இருந்தது, ஆனால் கீழே இறக்கிக்கிட்டேன். கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லை. இப்போ பிரின்சஸ் கட்டு வரைய போகிறேன். இதுதான் பட்டி. பிரின்சஸ் கட்டு வரைஞ்சிட்டோம். இப்போ பிரின்சஸ் கட்டுனால என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல கொஞ்சம் லூஸ் வச்சுக்கிறோம். இந்த இடத்துல லூஸ் வைக்கிறனால தப்பு கிடையாது. இந்த இடத்துல கொஞ்சம் வி மாதிரி விரித்து விட்டுங்க. இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இந்த இடத்துல கொஞ்சம், ஏன்னா பிரின்சஸ் கட்டினால நல்லா ஓப்பன் ஆகி நல்லா நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் இது பண்ணிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது வரைக்கும் பார்த்துட்டீங்க. பார்த்துட்டு பிரின்சஸ் கட்டும் வரைஞ்சதை பார்த்துட்டீங்க. பிரின்சஸ் கட் நல்லா பெண்டு பண்ணி கரெக்டாக உள்ளே போயிட்டுருக்கு. இப்போ வந்து வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். பேக்கு ஃப்ரண்ட்டை வெட்டிடுவோம். பேக்கு ஃப்ரண்ட்டை வெட்டிட்டு கை டிராயிங் போடுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். பேக்கில் நம்ம வெட்டலை. பேக்கில் எதுக்கு வெட்டலைனாக்கா ஓவல் வந்து இது வந்து கேன்வாஸில் வெட்டுவோம். கேன்வாஸில் வெட்டுறதுனால அது தேவையில்லை, பின்னாடி வெட்ட தேவையில்லை. இது பேக் ஓப்பன், இங்கே மட்டும் அர்க்காத் பண்ணிடுவோம். பேக்கில் வந்து இதை மடிச்சிருவாங்க. மடித்தோன்னா ஓவல் தனியாக வந்துடும்.
ஃப்ரண்டில் மட்டும் லைட்டாக கிராஸ் பண்ணிக்கங்க. இங்கே லைட்டாக ஒரு கிராஸ் பண்ணிக்கங்க. இங்கே முன்னாடி வந்து இது ஆகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பிரின்சஸ் கட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி பட்டி வெட்டிடுவோம். பட்டி வெட்டின பிறகு தான் பிரின்சஸ் கட்டு வெட்டணும். பேக் ஓப்பன். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். இப்போ பேக்கில் இப்போ பட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். 3 3.5. இங்கே 3.5 மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே 3 மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6.75. 6.75 இங்கே வச்சுக்கோங்க. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.5. இந்த 3.5 இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டியோட நீளம் 3.25, 2.5.
இப்போ இடுப்பு 30, 7.5, 7 வச்சா போதும். கரெக்டாக வந்து உட்காந்துருச்சு. எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அழகாக வந்து உட்காந்துருச்சு. கரெக்டாக வந்துருச்சு. இது 3.5, இது 3, இது 3.5 எல்லாமே வெட்டிட்டோம். இப்போ பிரின்சஸ் கட்டு வெட்ட போகிறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ பட்டி வெட்டிட்டோம். பட்டி வெட்டின பிறகு தான் பிரின்சஸ் கட்டு வெட்டணும். வச்சுட்டோம். இப்போ பிரின்சஸ் கட்டு தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ பிரின்சஸ் கட்டு எப்படி ஓவல் இது இரண்டையும் ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்க்கறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு மெத்தடாக கடைப்பிடிக்க போகிறோம். இப்போ கையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போக போகிறோம். கை வந்து முதல்ல வெட்டிடுவோம். பட்டி எல்லாம் வெட்டிட்டோம். கை நீளம் 10.5, கை லூஸ் வந்து 13.5, அரைஞ்சி குறைச்சே வைக்கிறேன், ரொம்ப லூஸாக இருக்குது. இப்போ ஏஹெச் 17, 8.5, 7.5. இப்போ இங்கேருந்து 3.75 இறக்கணும். 3.75 நம்ம இறக்க போகிறோம். 7.25 இறக்கிட்டேன்.
கை லூஸ் கொஞ்சம் கூட இருக்குது, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கை லூஸை குறைச்சிக்கிட்டேன். வச்சுட்டோம். இப்போ கையை அர்க்காத் பண்ண போகிறேன். இப்போ கை சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். கை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இந்த கை தான் இப்படி வச்சு பார்த்துட்டு இதே மெதுவாக பார்க்கணும். மெதுவாக நீங்கள் மெதுவாக வச்சு பார்க்கணும். கை கரெக்டாக இருக்கு. கை கொஞ்சோண்டு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
கரெக்டாக வந்துருச்சு, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ கை கரெக்டாக வந்துருச்சு. கை கரெக்டாக வந்துச்சு. பிரின்சஸ் கட்டு வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கையும் கரெக்டாக இருக்குங்கிறத செக் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டுக்காக இப்படி ஒரு துணி, இது மாதிரி துணி இது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ட்ராயிங் பண்ணுங்கள். ட்ராயிங் பண்ணிட்டோம், இந்த அளவு பண்ணிட்டோம், உள்ள வச்சுட்டோம். இப்போ வந்து இதுலேயும் அதே மாதிரி வரைய போகிறேன். வரைஞ்சிட்டோம். அழகாக இப்போ நம்ம துணிக்காக வெட்டிட்டோம். காலஞ்சு வெட்டி அழகாக மேலே இருந்து அழகாக காலஞ்சு இது பண்ணுறதுக்காக வெட்டிட்டோம். இதான் சென்ட்ரு. இப்போ பாருங்கள், அழகாக கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடுறோம். எவ்வளோ பிடிக்க போகிறீங்களோ அந்தளவுக்கு அழகாக கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடணும். அவ்வளோதான். பிரின்சஸ் கட்டு அழகாக கீழே வந்துச்சு. இந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் வந்துச்சு, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. பாடி லூஸ்லேருந்து எதுவுமே குறையாது, கரெக்டாக எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வந்து பிரின்சஸ் கட்டு வெட்டணும். பிரின்சஸ் கட்டு போட் நெக்கு பட்டி வச்ச மாடல், பட்டி வச்ச மாடல். இது வந்து இப்படி இருந்தும் ஜாயின் பண்ணலாம், கீழே இருந்தும் இப்படி ஜாயின் பண்ணி அழகாக கொண்டு போய் இதை கொண்டு வந்து இப்படியே கொண்டு வந்து இதில் சேர்க்கலாம். அப்புறம் மேலே இருந்தும் இப்படி இப்படி இருந்தும் இது இது இப்படி இப்படி கொண்டு வந்து இப்படியும் ஜாயின் பண்ணலாம். எப்படி வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணால் சிறப்பான முறையில் இருந்தது. பட்டி இப்போ வந்து கை வெட்டியிருக்கோம். இப்போ வந்து ஓவல் மாடல் வந்து அழகாக வெட்டியிருக்கோம். ஓவல் மாடல் போட் நெக் வச்சு அழகாக வெட்டியிருக்கோம். இது வரைக்கும் இதை பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு, இது வந்து இது வரைக்கும் இது வந்து கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இதை பார்த்த உள்ளங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாழ்க தையலகம், வளர்க தையல் கலைன்னு சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றியை திரும்பி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல் கலை. இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன்.